பணம் தேவையில்லை, புகழ் தேவையில்லை, அரசியல் ஆதாயம் தேவையில்லை. நான் கேட்கிறேன், இத்தனை லட்சோப லட்ச மக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தேர்தலில் யாருக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று சொல்லுகிற தைரியம், துணிச்சலை அல்லாஹ் இந்த ஜமாத்திற்கு வழங்கி இருக்கிறானே. இதை விட உரசி பார்ப்பதற்கு உங்களுக்கு வேறு என்ன அளவுகோல் வேண்டும்? நம்முடைய மாநாடு முடிந்த நேரத்திலிருந்து பல்வேறு பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டேன், பலதரப்பட்ட அமைப்பு தலைவர்களை சந்தித்து விட்டேன், பல்வேறு முஸ்லிம் அல்லாத இயக்கங்களில் அங்கம் வகிக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை சந்தித்திருக்கிறேன். எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா? நீங்க தேர்தலில் என்ன ஸ்டெண்ட் எடுக்க போறீங்க, தேர்தலில் உங்க முடிவு என்ன? இப்பொழுது வந்தார்கள், இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது பத்திரிகையாளர்கள் சந்திக்க வந்தார்கள். போய் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு வந்தோம். ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க, எப்படி இந்த முடிவு எடுத்தீங்க? ஒண்ணுமில்லாத லெட்டர் பேடுதான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அவனுக்கே ஓட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாது, அந்த லெவல்ல இருக்கும். மாண்பு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார்கள். அவன் லிஸ்ட் வாசிக்கிட்டே இருப்பான் ஒவ்வொரு டீமையும். அவர் எதிர்கட்சி தலைவரை சந்தித்து ஆதரவு திரட்டினார்கள். நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம் என்று இவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். லிஸ்ட போட்டு இன்னும் பாருங்களேன், மே பதினாறு வரைக்கும் இந்த லிஸ்ட் எல்லா டிவிலையும் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க போங்க, உங்களையும் கூட்டு காட்டுவார்கள், சந்தேகமே இல்லை. நீங்க மட்டும் ஒரு லெட்டர் பேட் மட்டும் அடிங்க, ஏதாவது ஒரு பேரை போட்டுக்குங்க, அகில இந்திய தேசிய திராவிட இஸ்லாமிய சீர்திருத்த என்னத்தையாவது போட்டுக்குங்க. அப்படிப்பட்ட கழகம் தலைவர் சம்சுதீன் அவர்கள், பொதுச் செயலாளர் அப்படின்னு பேர் போட்டு நாங்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக பல்வேறு சீர்திருத்த கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க விரும்புகிறோம். நாளைக்கு சன் டிவில, ஜெயா டிவில, கலைஞர் டிவியில உங்க பேரு லிஸ்ட் வாசிக்கப்படுதா இல்லையான்னு பாருங்க. ஆதாயம் நோக்கம் என்று சொன்னால் இதை விட வேறு என்ன தருணம் இருக்கிறது? ஒரு சீட்டு வாங்க முடியாதா? மற்றவர்கள் எல்லாம் சீட்டுக்காக வேண்டி எதிர்பார்க்கிற பொழுது சில முஸ்லிம் அமைப்புகளை திருப்பி விடுகிறார்கள். உனக்கு சீட்டு வேணும்னா அவன்கிட்ட போய் நீ ஓகே வாங்கிட்டு வா என்று நம்முடைய பக்கம் திருப்பி அனுப்புகிற அளவிற்கு அல்லாஹ் ஒரு செல்வாக்கு வழங்கி இருக்கிறானே. அப்ப எந்த வகையான ஆதாயத்தையும் பெறாமல், உலகத்தில் எந்த நன்மைகளையும் குறுகிய நோக்கங்களையும் லாபமாக அடையாமல் நம்மால் வெறி கொண்டு வேலை செய்ய முடிகிறது, மக்கள் பணியாற்ற முடிகிறது, கணக்கு வழக்கிலே நேர்மையாக இருக்க முடிகிறது, மக்கள் தருகிற பணத்தை அது அதற்கு உரிய பணத்தை உரிய முறையில் செலவழிக்க முடிகிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் வெள்ள நிவாரண பணிகளில் இருந்து அத்தனை பேரும் வேலை முடிந்து விட்டது என்று ஒதுங்கி விட்டார்கள், அரசாங்கம் உட்பட. இறைவனின் கிருபையினால் இந்த வாரம் வரைக்கும் தமிழ்நாடு Thowheed ஜமாத் வெள்ள நிவாரண பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
இந்த வாரத்துல கணக்கு வழக்கே வெளிவருகிறது. இதுவரைக்கும் விநியோகித்திருக்கிறோம். விநியோக வேலைகள்ல பல்வேறு வே- வேலைகளை செய்து முடித்திருக்கிறோம். அப்புறம் அனைத்து இலக்குகளையும் சிறப்பாக செய்வதற்கான பின்னணி என்ன என்று கேட்டால் மறுமை என்ற இலக்கு தான். இதற்குள்ளே புதிதாக பல பேர் வந்திருப்பீர்கள். உங்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறோம், உங்களால் இன்னும் பல காலத்திற்கு நீங்கள் உயிர் வாழுகிற காலம் வரைக்கும் இப்படி வீரியத்தோடு வேகத்தோடு செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த உணர்விலே சமரசம் செய்து கொள்ளாதீர்கள்.